சிம்மராசிக்காரர்கள் போன வருஷம் குரு பெயர்ச்சியின் போதே பயப்பட ஆரம்பிச்சாச்சு. அதாவது போன வருஷம் சித்திரை மாதத்தில் மாறினார் சுவாமி. சித்திரை மாதம் மாறும்போதே ஐயோ இந்த ஒரு வருஷம் தானே 9ஆம் இடத்துல இருப்பார், நீங்கள் இந்த ஒரு வருஷம் தானே நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க, அடுத்த வருஷம் 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். போன வருஷம்லாம் என்கிட்ட ஒரு அம்மா கேட்டாங்க, போன வருஷம் 2023 பிப்ரவரி என்னமோ நினைக்கிறேன், சாமி நான் சிம்மராசி, அடுத்த வருஷம் என்னோட வேலை போயிடுமோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா நம்ம அந்த பழமொழியை தான் நம்ம நிறைய படித்து வச்சுருக்கோம். பழமொழியோடு மட்டும் இல்லை, இப்போ உலகத்தில் எப்போதுமே பார்த்தோம்னா நல்ல விஷயத்தை விட ஒரு நல்லது இல்லாத விஷயம் சீக்கிரமாக பரவிடும். பட் அதை மாதிரி கண்டிப்பாக நடக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அதுதான் நான் சொல்ல வர்றது. 10ல் குரு பதவியை பறிப்பார் அப்படின்னு சொல்லி பழமொழி இருக்குது. எல்லாருக்கும் அதை மாதிரி நடக்குமா அப்படின்னா கிடையாது. அதுதான் நாம் முதல்ல நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போது சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு பகவான் வரார். அவருடைய பார்வை 2, 4, 6 ஆகிய ஸ்தானங்களின் மீது விழுகிறது. 10ல் குரு இருக்கும்போது பதவியை பறிப்பார்னா பதவியை பறிக்க மாட்டார். ஆனால் தொழிலில் ஒரு சின்ன ஆல்டர்னேஷன் இருக்கும். உதாரணம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் ஒரு பேங்கில் வேலை பார்க்குறார். அவர் எழுத்து வேலையில் இருக்காருன்னு வச்சுப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எழுத்து வேலையில் இருக்கார், சிம்மராசியில் பிறந்தவர் எழுத்து வேலையில் இருக்கார். அவரை கூப்பிட்டு என்ன சொல்லுவான்னா, ஐயா நீங்கள் இந்த எழுத்து வேலையோடு சேர்த்து கேஷ் சம்பந்தமான விஷயங்களையும் பாருங்கோ அப்படின்னு சொல்லுவோம். இதை மாதிரி ஏதாவது ஒரு வேலையில் நீங்கள் இருப்பீங்க, இல்லை ஒரு தொழிலில் இருப்பீங்க, கூட ஒரு வேலைகளை பார்க்க வேண்டிய சில சூழல்கள் உண்டாகலாம். அப்போ பணிச்சுமை நமக்கு அதிகரிக்கும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் நமக்கு உண்டாகலாம். அவ்வளவுதானே தவிர வேலை போயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ எந்த பயமும் உங்களுக்கு தேவையில்லை. தேவையில்லாத பயம். இன்னொன்று, குரு பெயர்ச்சியோடு சேர்த்து சனி பகவானையும் நாம் கணக்கில் எடுத்துக்கணும். சனி பகவான் நமக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். சிம்மராசிக்காரங்க தயவுசெய்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடாதீங்க, செய்யாதீங்க. அது மாதிரி நீண்ட நேரம் கண் விழிக்கிறது, சரியான நேரத்துக்கு சாப்பிடாமல் இருக்கிறது, ஏதோ ஒரு ப்ராப்ளம், டேப்லெட் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் பேசிக்காக சோம்பேறி சோம்பேறி அப்படின்னு சொல்கிறத விட இவங்க ராஜா இல்லையா, யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அப்போது அந்த மருந்து மாத்திரைகளை சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது, உங்கள் உடம்பை கொஞ்சம் முதல்ல கவனமாக பார்த்துக்கணும். அதுதான் இந்த வருஷத்தில் ரொம்ப ரொம்ப குரு பெயர்ச்சியில் ரொம்ப முக்கியம். குரு பகவானுடைய அருட்பார்வை ஆறாம் இடத்தின் மீது விழுகிறது, அது ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் சனியினுடைய பார்வையும் இருக்கிறதுனால, ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சகோதர சகோதரியுடன் குடும்பத்தினருடன் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே விலகும். வீடு மண் மனை வாய்ப்புகள் நிச்சயமான முறையில் ஏற்படும், அதில் சந்தேகமே வேண்டாம். அது மாதிரி தடைப்பட்டிருந்த கல்வி ஏதோ ஒரு காரணத்தினால கல்வியில் தடையாக இருக்கும். அந்த தடைப்பட்ட கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். பல வகையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் பார்த்துக்க வேண்டிய நேரம். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்னால் எப்படி? நாம் ஏதோ ஒரு அவசரத்தில் கடன் வாங்கியிருப்போம், சொன்ன நேரத்துக்கு கொடுக்க முடியாது. அப்போ இனிமேல் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்மளால் ஈஸியாக வெளியில் வர முடியும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடுமையான பணிச்சுமை இருக்கும். ரொம்ப கவனத்தோடு நீங்கள் நடந்துக்கணும். அது மாதிரி நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்குன்னு சில பொறுப்புகளை கொடுத்துருப்பாங்க, சில பேப்பர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ வெளியூர் வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பொருட்களை கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இந்த பாஸ்போர்ட் சம்மந்தமான விஷயங்கள், கரன்சிஸ் சம்மந்தமான விஷயங்கள், இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சர்ப்பக்கிரகங்களையும் நாம் கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ ராகு கேதுக்கள் கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி நம்ம கணக்கில் எடுத்துக்கும் போது சில நம்பிக்கை துரோகங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் நமக்கு உண்டாகலாம். அதனால் ஆட்கள் கூட பழகும்போது கொஞ்சம் சரியான நபர்களாக பார்த்து நீங்கள் கொஞ்சம் தேர்ந்தெடுத்து பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலையில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். மாணக்கர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். பொதுவாக கன்னியா ராசியில் பிறந்த, பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு தைரியம் தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் அணுக முடியும், செய்ய முடியும், பார்க்க முடியும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் எல்லாமே ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள்.
தினமும் சிவ வழிபாடு பண்ணுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். சிவன் ஆலயத்துக்கு தயவு செய்து நிறைய போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் சிம்மராசிக்காரர்களுக்கு அதுதான். எந்த கிழமையில போனால் நல்லது? ஞாயிறு, திங்கள், வியாழன் இந்த 3 நாட்கள் நம்ம சிவன் ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த எண்கள் எங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னா 1, 3, 9 ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மஞ்சள், வெள்ளை மற்றும் சிவப்பு ஆகிய நிறங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும்.